ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய பாரம்பரிய சமையலில் சேர்க்கப்படுகின்ற இந்த மருத்துவ குணம் கொண்ட மூலிகை பொருட்கள் பார்த்திங்கன்னா வாசனை பொருட்களாக இருக்கும். ஏன்னா சமையலில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா உணவோட உணவோட ருசியும் கூட்டும், அதே ச அதே நேரத்தில் வந்து நமக்கு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணுமே பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள் தாங்க. பிரியாணி, குருமா இந்த மாதிரி அசைவ உணவுகள் சமைக்கும்போது நம்ம எடுத்துக்கிறோம். வாசனை அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் வந்து ருசியை நல்லா கூட்டி கொடுக்குங்க. அதுக்காக வேண்டி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா அந்த மூணு பொருட்களுமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்டதுங்க. இந்த மூணுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய மருத்துவ தன்மைகள், நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொண்டது தான் இந்த கிராம்புங்க. கிராம்பில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. காலையில் நம்ம பல் விளக்குற யூஸ் பண்ணுற அந்த டூத் பேஸ்ட்லேருந்து சோப்பு, அப்புறம் காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த கிராம்பை வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. பயங்கரமான தலைவலி, பயங்கரமான பல்வலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த பல்வலிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பானது இந்த கிராம்புங்க. அதுக்கு மூணு கிராம்பை வாயில் போட்டு நல்லா மென்று ஒதுக்கிட்டாலே போதும், பல் வலி வந்து சீக்கிரமாக சரியாயிடும். அந்த பல் எங்கே வலிக்கும் அந்த அந்த இடத்துல வந்து அந்த கிராம்போட அந்த மருத்துவ தன்மைகள் இறங்கும்படியாக நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சரியாயிருங்க. அதுபோல் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விந்து வெளி வெளியேறுதல் பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரியாகுங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா கிராம்பை வச்சு ஏ உங்கள் கிராம்பை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து சரி செய்யலாம். ஸோ டெய்லியும் வந்து மூணு கிராம்பை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்புல பல அதிசயத்தக்க மாற்றங்கள் வந்து ஏற்படுதுங்க. பயனுள்ள வீடியோ. ஸோ பாருங்கள், நல்ல ஃபுல்லுமே பாருங்கள். கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா கிராம்போட காரத்தன்மைக்கும் அந்த ஸ்மெல்லுக்கும் காரணங்க. இதை தவிர இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், மினரல் அந்த மினரல் இந்த மாதிரி வந்து மல்டி விட்டமின் வந்து இருக்குதுங்க. காலராவை உண்டு பண்ணுற நோய் கிருமிகளை கூட எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அந்த கிராம்புக்கு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாய் சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது, பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈர்கள் பிரச்சனையும் வந்து போக்கக்கூடியதுங்க இந்த கிராம்பு. வலி நிவாரணியாக வந்து செயல்படக்கூடியது. அதே மாதிரி கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. ஈர்கள், அந்த ஈர்களோட வீக்கத்திற்கு ஒரு மூணு கிராம்பை வந்து நீங்கள் மென்று வாயில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சாலே போதுங்க. அந்த ஈர்கள், பல்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு மனசு மனசோர்வு, ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தலைவலியும் சேர்த்தே வருங்க. இந்த மாதிரி நேரத்தில் மூணு கிராம்பை இடித்து பொடியாக்கி அதை பால் இல்லை அப்படின்னா தண்ணியில் சேர்த்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா தலைவலி வந்து பறந்து போயிருங்க. ஒற்றை தலைவலி உள்ளவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாங்க. இதில் அதிக காரத்தன்மை கூடியது அந்த அமிலம் வந்து இதில் இருக்குதுங்க. தொடர்ந்து சாப்பிடும்போது ரத்தத்தில் அந்த வெள்ளையணுக்குடைய உற்பத்தி வந்து உங்களுக்கு அதிகமாக்கி கொடுக்கும்.
உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குங்க. பல தொற்றுகள் வந்து தொற்று கிருமிகளை வந்து நம்மளை வந்து தாக்க எளிதில் வந்து நம்மளை தாக்காத வண்ணம் நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், வாயு தொல்லை, இந்த மாதிரி அடிக்கடி வாந்தி ஏற்படுது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு தரக்கூடியது இந்த கிராம்புங்க. நம்ம குடலில் வரக்கூடிய அந்த குடல் புழு, நாடா புழு, கொக்கி புழு, இந்த புழுக்கள் வந்து நம்ம வயிற்றுல இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கூட பசியே எடுக்காதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே இருக்கும். இதுக்கு மூணு கிராம்பை இடித்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தாலே போதுங்க. குடலில் உள்ள எல்லா புழுவுமே அந்த கிருமிகள் எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக வெளியேறி வயிறுமே உங்களுக்கு சுத்தமாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்புக்கு இருக்குது. புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையான நோய்ங்க. இது வந்து யாருக்குமே வரக்கூடாது. அதுக்கு வந்து மருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கிராம்பையும் சேர்த்து வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்குங்க. கிராம்பில் உள்ள ஃபீனைல் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள அந்த புற்றுநோய் பாதித்த உடல் செல்களை மீண்டும் வந்து புதுப்பிக்கும். வளர்ச்சி வந்து அந்த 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 புற்றுநோய் செல்களை அந்த வளர்ச்சி வரும் இல்லையா, அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கிராம்புக்கு இருக்குது, அந்த ஃபீனைல்ன்ற வேதிப்பொருளுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு புற்றுநோய் செல்களுக்கு தடு தடுத்து புற்றுநோயே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு அதிகமாக இருக்குது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு மூணு கிராமையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா சம்மந்தமான நோய்களையுமே வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. கிராம்புல கிராம்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.